வணக்கம் நண்பர்களே, கோயம்புத்தூர் காளப்பட்டி என்ஜிபி காலேஜுக்கு பின்புறமாக அமைந்துள்ள ஒரு ரெசிடென்சியல் டிடிசிபி பிளாட்டு தாங்க இப்போ பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனல் House.Coimbatore சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த டிடிசிபி ரெசிடென்சியல் பிளாட் உங்களுக்கு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்ஜிபி காலேஜ் காளப்பட்டிக்கு லொக்கேஷனில் தாங்க இது அமைஞ்சிருக்கு. என்ஜிபி காலேஜுக்கு பின்புறமாக ஒரு 700 மீட்டர் வந்தீங்கன்னா எக்ஸாக்டாக இந்த லேண்டை ரீச் பண்ணிடலாம். அந்த மாதிரி லொக்கேஷனில் தான் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபோர்த்து சைட்டுங்க. அப்போ தான் நம்ம போயிட்டுருக்கோம். மெயின் ரோட்லேருந்து நம்ம போயிட்டுருக்குது இந்த லேண்டு தாங்க. 30 ஃபீட் ரோடுங்க போயிட்டுருக்கிறது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா சவுத்து வெஸ்ட்டு கார்னருங்க. ரெண்டு சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா 30 ஃபீட் ரோடு, டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டுங்க. தெற்கு மேற்கு பார்த்த மாதிரி சைட்டுங்க. 40 × 70, 40 × 70, ரெண்டு ஜாயின்ட் சைட்டு வந்து பார்த்திங்கன்னா சேலுக்கு இருக்குது. நீங்கள் வந்து சிங்கிள் சைட்டாகவும் நீங்கள் வந்து பிரித்து எடுத்துக்கலாம். 6.4 6.4 வேணுனாலும் எடுத்துக்கலாம். இல்லை 12.8 சென்ட் வேணுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. சூப்பரான ஏரியாங்க இது. நல்ல ரெசிடென்சியல் ஏரியாங்க. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய வீடுக்கு தான் இங்கே இருக்குது, பங்களாஸ் தான் இங்கே இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஃபோர்த்து சைட்டுங்க. காளப்பட்டி மெயின் ரோட்டை ஒரு 700 மீட்டர் ரீச் பண்ணிடலாம். அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் இது லொக்கேட் ஆகிருக்குங்க. சவுத்து வெஸ்ட்டு கார்னர் பிளாட்டுங்க. இதாங்க நம்ம பார்த்துட்டு இருக்க பிளாட்டு. ரெண்டு சைட்லேயும் 30 ஃபீட் ரோடு. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. பங்களாஸ் கட்டுறதுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி. சிங்கிள் சைட்டாகவும் எடுத்துக்கலாம், நீங்கள் ஜாயின்ட் சைட்டாகவும் வேணாலும் எடுத்துக்கலாம். 12.8 சென்ட்டுங்க. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். Thank you.